வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வேதாத்திரியம். கவி எண் இருபது. உலகப் பொதுவான பொருளாதாரம் என்ற தலைப்பில் கவி. உணவு விளைநிலம் அற்ற நாட்டில் வாழ்வோர் உற்பத்தி செய்பொருளை வேற்று நாட்டார் உணவு கொடுத்தும் பதிலாய் கொள்ளாவிட்டால் உயிர் வாழ்வதென் எந்தவிதம் உற்றாராய்வீர். உணவு, உடை மற்றும் பல பொருட்கள் எல்லாம் ஓர் உலக ஆட்சியின் கீழ் இருக்குமானால் உணவு வகை எந்நாட்டு மக்களுக்கும் ஒத்தபடி நிரவி வர வாய்ப்பு கிட்டும். விளக்கம்: உலக உருண்டையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து வகை நில அமைப்பு உள்ளது. உலகம் சுழன்று கொண்டிருப்பதால் பருவநிலை மாறுபாடுகளும் ஏற்பட்டு கொண்டுள்ளது. சூழ்நிலைக்கேற்ப தாவர வர்க்கங்கள் உருவாகின்றன. உலக உருண்டையில் எல்லை கோடுகளை அமைத்து நாடுகளை ஏற்படுத்தி உள்ளனர். ஒரு நாட்டின் எல்லைக்குள் விளைநிலங்கள் அதிகம் இருந்தால் விளைச்சல் செழி செழிப்பாக இருக்கும். விளைநிலங்கள் குறைவாக விளைநிலங்கள் குறைவாகவும் மக்கள் தொகை அதிகமாகவும் இருந்தால் உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையாக இருக்கும். சில நாடுகளில் உணவுப் பொருட்கள் உற்பத்தி குறைவாக இருந்தாலும் கனிம வளங்கள் போன்ற வாழ்வியல் தேவைப் பொருட்கள் நிறைவாக கிட்டும். உணவு விளைநிலங்களே இல்லாத நாட்டில் வசிப்பவர்களின் உழைப்பால் உற்பத்தி செய்கின்ற பொருட்களை உணவுப் பொருட்கள் வழங்குகின்ற நாட்டிற்கு கொடுக்கவில்லையானால் அந்நாட்டவர் உயிர் வாழ முடியாது. உணவு, உடை, வசிப்பிடம், உடல் கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் வசதி வாய்ப்பு மனிதர் அனைவருக்கும் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகளாகும். ஆகவே மனித வாழ்விற்கு தேவையான வாழ்வியல் பொருட்கள் எல்லாம் ஓர் உலக ஆட்சியின் கீழ் பொது உடைமையாக்கப்பட்டால் அடிப்படை தேவையான உணவுப் பொருட்கள் எல்லா நாட்டு மக்களுக்கும் ஏற்றதான வகையில் பகிர்மானம் செய்யும் வாய்ப்பு அமையும். எல்லா நாட்டு மக்களும் இனிமையாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக ஒத்தும் உதவியும் வாழ ஏதுவாகும். வாழ்க வளமுடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.